இந்த 18ஆம் படி கருப்பனை நீ கண்டும் காணாமலும் சென்று விடாதே. என் பிள்ளையே, இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கும் நேரம் இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் தொடங்கப் போகிறது. உன் நல்ல நேரத்தை நான் ஆரம்பித்து விட்டேன். உன் மனதிற்குள் ஏங்கும் விஷயத்தை நான் புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் தான் உனக்கான வெற்றியை நான் தருவதற்காக வந்து இருக்கின்றேன். உன் தேவைகளை சொல்வதற்காக இந்த அப்பன் கருப்பனை வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. மனதிற்குள் இருப்பதை நீ என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? அதன் பிறகும் எதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அவர் வரவில்லை, இவர் வரவில்லை என்பதை தாண்டி நீ நேசித்தவரை பற்றித்தான் இங்கு கவலைப்பட்டும் கண் கலங்கி கொண்டும் இருக்கின்றாய். இதோ உன் கண் கலங்கும் தருணத்திற்கும் நீ கவலைப்பட்ட விஷயத்திற்கும் நல்லதொரு தீர்வை நோக்கி பயணம் செய்யும் வகையில்தான் உனக்கு வெற்றியை தரத்தான் இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். நேசித்தவரே உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலை வந்துவிட்டது என் தங்க பிள்ளையே. மனதிற்குள் எந்த கலக்கமும் வேண்டாம். அவர்தான் உன் வாழ்க்கையாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார். அவர்தான் உனக்கான பாதையை தெளிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக இங்கு அழுது கொண்டிருக்கின்றாய்? எந்த மாற்றம் உனக்காக வர வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த உறவு உனக்காக வந்து நிற்க வேண்டும் என்று நினைத்தாயோ, அவரே உனக்காக நான் வந்து நிற்க செய்வதற்கான எல்லா நிலையும் உருவாக்கிவிட்டேன். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற சோதனைகளை கண்டு எல்லாம் இனி பயப்படவே வேண்டாம். அந்த சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாறும் நேரத்தை நான் வந்து இருக்கின்றேன் அல்லவா? நன்மையான காரியத்தை செய்வதற்கு யாரும் இல்லை, நமக்காக துணை நிற்பதற்கு யாரும் இல்லை, நம் கரத்தை பற்றி கொள்வதற்கு யாரும் இல்லை, நமக்கான விஷயத்தை பகிர்ந்து கொள்வதற்கு கூட யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தாய் அல்லவா? என் தங்கமே, உன் எண்ணத்தை புரிந்து கொண்டுதான் உனக்கான ஒருவரை, உன் வாழ்க்கை துணையை, நீ நேசித்த உறவினை இப்பொழுது ஒப்படைக்க வந்து இருக்கின்றேன். வாழ்க்கையுமே போராட்டம் கடந்தது தானே. வாழ்க்கையின் போராட்டத்தில் எந்த ஒரு தருணத்திலும் நீ நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் விடாமுயற்சியினால் என்னிடத்தில் வந்து கொண்டே இரு, என் கரத்தை பற்றி கொண்டே இரு. சோதனைகள் வருகிறது என்ற உடனே எல்லாம் முடிந்துவிட்டது, அவ்வளவுதானோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். இதோ உன் வாழ்க்கையை சரி செய்கின்ற பொறுப்பினை நான் உனக்கு தருவதற்கு வந்து இருக்கும் போது எதற்காகவும் எதை நினைத்தும் நீ அங்கு அழவே வேண்டாம். உன் சந்தோஷத்தையும் சோகத்தையும் பகிர்ந்து கொள்ள நீ நேசித்தவர் வரப்போகும் சூழ்நிலையை நான் உனக்கு சாதகமாகத்தானே மாற்றித்தர வந்திருக்கின்றேன். மனதில் எதற்கெடுத்தாலும் சோதனை வந்து விட்டது என்று நீ சோதனையின் உச்சிக்கே சென்று விடாதே. மற்றவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்றவுடனே உன் உதவித்தான் அங்கு போய் நின்று கொண்டிருக்கின்றது. ஆனால் உனக்கு ஒன்று என்றவுடனே நீயாகவே அங்கு சோர்ந்து கொண்டிருக்கின்றாய். அது வேண்டாம் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை நிலையில் நான் உனக்கான பாதையே இதுதான் என்று தீர்மானித்து விட்டுத்தானே வந்திருக்கின்றேன். மறுபடி மறுபடியும் எதற்காக எதை நோக்கி நீ அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? வருவது வரட்டும், எல்லாவற்றையும் என் ஐயன் பார்த்து கொள்வான், எல்லாவற்றையும் என் ஐயன் கருப்பன் பார்த்து கொள்வான் என்று நீ இந்த கருப்பசாமி காலடியில் சரணடைந்து விட்டாய். உன் வாழ்க்கை முழுவதிலும் உனக்கு வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது எதற்காகவும் நீ அழவே வேண்டாம். எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதில் நீ உறுதியாகவும் தீர்க்கமாகவும் இரு. உன் நம்பிக்கையும் விடாமுயற்சியும் மட்டும்தான் உன் வாழ்க்கையை சரி செய்கின்ற பொறுப்பை இங்கு வந்து கொண்டு இருக்கும். என் தங்கமே, நீ நினைக்கின்ற பாதையினை தேர்ந்தெடுத்துக்கொள். உனக்கான விஷயத்தில் என்ன நடக்க வேண்டுமோ அதில் உறுதியாக இருந்து கொள். எதை எப்படி செய்தாலும் நான் உனக்கு துணையாகத்தான் இருந்து கொண்டு இருப்பேன். நான் உன் வாழ்க்கைக்கு உரியவளாக உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே இங்கு யோசிக்க வேண்டாம். சந்தோஷ தருணங்கள் மகிழ்ச்சி கொண்டாடத்தான் போகிறது. உன்னை சுற்றி நல்ல உறவுகள் வந்து சேரத்தான் போகிறது. நல்லவர்களுக்காக காத்து கொண்டு இருந்தாய். அந்த உறவினை உன்னை நேசிக்கும் உறவாக மாற்றுவதற்கு நான் இந்த கருப்பண்ணசாமி வந்து கொண்டு இருக்கும்போது எதை பற்றியும் நீ அதிகமாக யோசிக்கவே வேண்டாம். மனதிற்குள் ஆயிரம் கனவுகள் இருந்து கொண்டிருந்தாலும் அத்தனை கனவுகளிலும் நான் உனக்கான வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் தான் காட்டப் போகிறேன். எதிர்நோக்கும் இடத்திலிருந்து உன் வாழ்க்கையின் தருணத்தில் உனக்காக வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காகவும் நீ அழ வேண்டிய அவசியமில்லை. மனதில் காயத்தோடு இருக்கின்றாய், ஆறாத ரணத்தோடு போராடுகிறாய். அந்த போராட்டத்தை எல்லாம் முடித்து வைத்து, உன் தனிமையினை முடித்து வைத்து நீ வெற்றி பெறும் தருவாயில் உன் வாழ்க்கையை இங்கு செயல்படுத்த வந்திருக்கும் போது எதற்காகவும் நீ அழ வேண்டாம். என் பிள்ளையே, உன் சந்தோஷத்திற்காக நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையை இங்கு பயணிக்கும் வகையில்தானே நான் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். எப்படியாவது நீ வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று யோசிக்கின்றாய். அந்த நம்பிக்கைக்கு நான் உறுதுணையாக இருந்து நீ நேசித்தவரை கரம்பற்றத்தான் வைக்க இந்த 18ஆம் படி கருப்பன் வந்து இருக்கின்றேன்.
நீ எதிர்காலத்தை பற்றி மட்டும்தானே மீண்டும் மீண்டும் யோசித்து கொண்டு இருக்கின்றாய். எதிர்காலம் என்ன ஆகுமோ என்றுதானே நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன் எதிர்கால சூழலை நானாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். வருவது வந்துவிட்டு போகட்டும். உன் மனதின் காயங்களை நான் அறிந்துவிட்டு தான் உனக்கு தேவையானதை தருவதற்கு வந்திருக்கின்றேன். இனியும் நீ வருந்தவே வேண்டாம். எந்த ஒன்றிற்காகவும் நீ காத்திருக்கும் நிலையை இனி என் பிள்ளைக்கு உருவாக்கப் போவதும் கிடையாது. அலைந்து திரிந்து விட்டாய். இனி அத்தனைக்கும் வழி சொல்ல நானே விடை கொடுக்க வந்து இருக்கும் போது என் கையிலிருந்து உனக்கான பொக்கிஷத்தை நான் இப்பொழுது தருவதற்காக வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, எதற்காக நீ அங்கு மற்றவர்களை தேடி அலைந்து ஓய்ந்து கொண்டு இருக்கின்றாய்? அவர்களை உன்னை தேடி வரப்போகும் காலத்தை உருவாக்கிவிட்டேன். அவர் வரவில்லை, இவர் வரவில்லை என்பதை விட யார் வந்தாலும் வராவிட்டாலும் எனக்கு உறுதுணையாகும் துணையாகும் என் வாழ்க்கையை வழிநடத்தவும் தான் என்னை என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றானே என்பதில் உறுதியாக வேறு. நடக்கின்ற விஷயத்திலே நான் உன் வாழ்க்கையில் எதுவாயினும் சரி தீர்க்கமாகத்தான் தருவேன். நம்பிக்கைக்குரியது தான் தருவேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் சந்தோஷத்தை வழிநடத்தவே சென்று கொண்டு இருக்கும்போது எதற்காக என் தங்கமே நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகளை நீ கண்டு கொள்வதோடு மட்டும் நிறுத்திவிடாதே. அந்த கனவையும் நினைவாக்கும் தருணத்தில் போராடி கொண்டிரு. போராட்டம்தான் வாழ்க்கையோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். போராடி வெற்றி பெறுவதில் தானே பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்திற்கான நேரத்தையும் காலத்தையும் குறித்து விட்டுத்தான் இனியும் நான் உன்னை கைவிடக்கூடாது என்பதற்காக தேடி வந்து இருக்கின்றேன். வருவது வந்துவிட்டு போகட்டும். என்ன ஆனாலும் சரி, என் வாழ்க்கையை சரி செய்ய என் அப்பன் கருப்பண்ணசாமி இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது நல்லதாகத்தான் இருக்கும் என்று உணர்ந்து கொள். உன் வாழ்க்கை எதுவாக இருப்பினும் சரி, உனக்கு வெற்றியை தருவது இந்த 18ஆம் படி கருப்பன் தான். நீ நேசித்தவரும் உன்னை நோக்கி வந்து விட்டார். இனி என்ன இருக்கப் போகிறது? நல்லதுதான் நடக்கும். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.